முகத்தில் எடுத்துட்டிங்கன்னா பன்னெண்டு நர்வு இருக்குது. இந்த பன்னெண்டு நர்வும் சில பேர் இந்த முகவாதத்தை பார்த்துட்டு தங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்துடுச்சோ பக்கவாதம் வந்துட்டு பயப்படுறாங்க. வாய் இப்படி இழுத்துட்டு போயிடும், கண்ணு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண முடியாது. இந்த ஃபேஷியல் பால்சிங்கிறது குழந்தைகளுக்கு வரலாம், முதியோருக்கு வரலாம், ஆண்களுக்கு வரலாம், பெண்களுக்கு வரலாம். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் வி எஸ் நடராஜன், முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். முதியோர்கள் சந்திக்க வேண்டிய பல பிரச்சனைகளை பற்றி அப்பப்போ நான் பேசிட்டு வந்துருக்கிறோம். இன்றைக்கி சந்திக்கிறது ஒரு முக்கியமான பிரச்சனை, அது நரம்பு சார்ந்த பிரச்சனை. இது ரொம்ப காமன்னு சொல்ல முடியாது, ஆனால் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறது ஆவலாக இருக்கிறீங்களா? அதுதான், வேறு ஒன்றும் இல்லை, முகவாதம் அல்லது ஃபேஷியல் நர்வ் பால்சி. முகத்தில் எடுத்துட்டிங்கன்னா பன்னெண்டு நர்வு இருக்குது. இந்த பன்னெண்டு நர்வும் கண்ணுக்கு, மூக்குக்கு, காதுக்கு, நாக்குக்கு எல்லாம் அதனுடைய ஆக்டிவிட்டிஸ் பூரா இந்த பன்னெண்டு நரம்புகள் தான் செஞ்சிட்ருக்கு. உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், ஒரு ஆப்டிக் நர்வுன்னு எடுத்துட்டால் ரெண்டாவது நர்வு கண் பார்வைக்கு, ஆல்ஃபேக்டரி நர்வு எடுத்துட்டால் மூக்குக்கு, டங்குக்கு வந்து டுவெல்த்து நர்வ். இது மாதிரி ஒவ்வொரு நர்வுக்கும் ஒரு ஃபங்க்ஷன். இது செவன்த் நர்வு ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா, அந்த முகத்தில் இருக்கிற ஒன் ஹாஃப் ஆஃப் ஃபேஸினுடைய ஆக்டிவிட்டீஸ், மசில் பவர், மூமெண்ட்ஸ், அதை கண்ட்ரோல் பண்ணுறது தான் செவன்த் நர்வ், ஃபேஷியல் நர்வ்னு சொல்லுவோம். இதே பார்ட்டை சென்சேஷன் மட்டும் தொடு உணர்ச்சியை கண்ட்ரோல் பண்ணுறது ஃபிஃப்த் நர்வ், ட்ரைஜெமினல் நர்வ்னு சொல்லுவோம். So fifth nerve trigeminal, it control the sensation of the face. இதுதான் நர்வுடைய ஆக்டிவிட்டீஸ். சில பேர்த்துக்கு வந்து ஒரு ட்ரெயினில் போயிட்டுருப்பாங்க, ஒரு விண்டோ ஓரமாக சீட்டில் உட்காந்துட்டு போகிறாங்க, இல்லை சில் வெதர். சில பேர் மழை காலத்தில் ஓரம் படுத்துருப்பாங்க. திடீர்னு நெக்ஸ்ட் எழுந்திரிச்சு பார்த்தோன்னா டக்குன்னு ஒரு சைடு ஆஃப் ஃபேஸ் கொஞ்சம் கூட ஒர்க் பண்ணாது. மூஞ்சி இப்படி இப்போ ரைட் சைடு ஃபேஸ் வந்துன்னா அப்படியே லெஃப்ட் சைடு மூஞ்சி இப்படி இழுத்துட்டு போயிடும், கண்ணை சரியாக மூட முடியாது. இந்த ஃபேஸ் மட்டும்தான் அஃபெக்ட் ஆகும், வேறு எந்த பார்ட் அஃபெக்ட் ஆகாது. தொட்டெல்லாம் தெரியும். Only sensation is intact, only motor weakness power தான் போயிருக்கும். வாய் இப்படி இழுத்துட்டு போயிடும், கண்ணு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண முடியாது, சிரிச்சா வந்து எச்ச விழுந்துட்டு இருக்கும், கண்ணில் வந்து தண்ணி கொட்டிகிட்டே இருக்கும். இதுதான் ஃபேஷியல் பால்சின்னு சொல்கிறது, முகவாதம்னு சொல்லுவோம். இது எதனால் வருதுன்னு இன்னும் சரியான காரணம் தெரியாது. Sometimes it may due to some virus infection, இல்லை இந்த ஃபொராமினான்னு சொல்லி இங்கே தான் இந்த செவன்த் நர்வு ஸ்கல்லிருந்து இந்த காது பின் வழி கீழே வருது. அந்த நேரத்தில் அந்த இடத்துல இது கட்டி ஏதாவது இருந்ததுன்னா அதனால் வரலாம். சடனாக வரும், திடீர்னு வந்துடும். நெக்ஸ்ட் டே பார்த்தா திடீர்னு மூஞ்சி இப்படி இழுத்துட்டு போன மாதிரி இருக்கும். ஸோ பார்க்குறவங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும், பேச சரியாக முடியாது, கண்ணில் வந்து வடிஞ்சிட்டு கண்ணில் இன்ஃபெக்ஷன் ஆகி கண் வந்து ரெட் ஆயிரும். இது ஒரு acute symptoms of facial palsy. Doctor போய் பார்த்த உடனே உடனே டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு they give some antiviral treatment. Most important physiotherapy. அது கொடுத்து நல்லா ரெக்கவர் ஆயிரும். ஒரு டூ டு த்ரீ வீக்ஸில் நல்லா ரெக்கவர் ஆயிரும். இதில் வந்து ரெக்கவர் ஆகாத ஒரு சில பேர் தான் ரெக்கவர் ஆகாமல் இருக்கலாம். அவங்களுக்கு செகண்ட் டைம் இன்னும் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ரொம்ப ரேராக செகண்ட் அட்டாக் வரலாம், பட் யூஸ்வல் செகண்ட் அட்டாக் வரல. இந்த ஃபேஷியல் பால்சிங்கிறது குழந்தைகளுக்கு வரலாம், முதியோருக்கு வரலாம், ஆண்களுக்கு வரலாம், பெண்களுக்கு வரலாம், எந்த நேரத்திலும் வரலாம். இது வந்து எதுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம்னா, சில பேர் இந்த முகவாதத்தை பார்த்துட்டு தங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்துடுச்சோ பக்கவாதம் வந்துட்டு பயப்படுறாங்க. அது இல்லைங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். ஸ்ட்ரோக்குங்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபேஸ் மட்டும் அஃபெக்ட் ஆகுது. இந்த கை, கால், பேச்சு வீக்னஸ் ஆயிரும், நடக்க முடியாது, சரியாக பேச முடியாது, கிடினஸ் வந்துடும். Whole one side of body involve in stroke. But facial பால்சியில் முகவாதத்தை வந்து ஒன்லி ஃபேஸ் தான், ஃபேஸ் மட்டும் தான் அஃபெக்ட் ஆகும், மற்றபடி எல்லாம் நார்மலாக இருப்பாங்க. ஸோ நத்திங் டு வரி. இப்படி ஏதாவது வந்துச்சுன்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம். டாக்டர் உடனே போய் காமிச்சு ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க. இந்த நோய் வராமல் நம்ம நல்லா தடுத்து நலமாய் வாழ முடியும். இந்த வீடியோவில் முகவாதத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் வேறொரு நோயை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். இது பூங்காற்று, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.